ஸ்ரீ குருபியோ நமக. மகாபெரியவா சரணம். மகாபெரியவா உபதேசித்த அறுபத்தோரு ராமாயண குறிப்புகளில் முப்பத்தி ஐந்தாவது குறிப்பாக சுக்ரீவனுக்கு அபயம். ராமலக்ஷ்மணர்கள் ரிஷ்யமூக பர்வதத்தில் சுக்ரீவனை தேடிக்கொண்டு வரும்போது ஹனுமனை சந்திக்கிறார். ஹனுமனை பார்த்த மாத்திரத்திலேயே ராமனுக்கு அவனோட புகழும் கீர்த்தியும் தெரிகிறது. சுக்ரீவனுக்கு இவர்களால் எந்த தீங்கும் ஏற்படாதுன்னு தெரிந்த பிறகுதான் சுக்ரீவனை ஹனுமன் ராமலக்ஷ்மணர்களிடத்துல அழைத்து கொண்டு வரான். ராமனை பார்த்த சுக்ரீவனோ, இத்தனை வருடங்கள் நான் புரிந்த தவத்தின் பலனாகத்தான் உங்களை சந்தித்திருக்கிறேன், இதற்கு பிறகு எனக்கு எந்த தீங்கும் ஏற்படாதுன்னு சொல்லி நமஸ்கரிக்கிறான். பிறகு தன்னோட அண்ணனான வாலியை பற்றி ராமனிடத்துல எடுத்து சொல்றான். பெண் குரங்காக வடிவெடுத்த சூரிய பகவானின் தேரோட்டியான அருண பகவானுக்கும் இந்திரனுக்கும் பிறந்தவன் தான் வாலி. அதே பெண் குரங்குக்கும் சூரிய பகவானுக்கும் பிறந்தவன் தான் சுக்ரீவன். வாலியும் சுக்ரீவனும் பல ஆயிரக்கணக்கான வானர கூட்டங்களோடு சேர்ந்து கிஷ்கிந்தையை ஆட்சி புரிந்து வராங்க. மிகுந்த பலசாலியான வாலி என்னை கிஷ்கிந்தை நகரத்திலிருந்து விரட்டியதோடு மட்டுமல்லாமல் என்னுடைய மனைவியான ருமாதேவியையும் கவர்ந்து கொண்டான்னு ராமனிடத்துல சொல்றான் சுக்ரீவன். ஸ்ரீராமனோ, இன்று முதல் யாரெல்லாம் உனக்கு பகைவர்களோ அவர்கள் எனக்கும் பகைவர்கள், யாரெல்லாம் உனக்கு நண்பர்களோ அவர்கள் எனக்கும் உற்ற நண்பர்கள். தசரத குமாரர்கள் நாங்கள் நான்கு பேர் குகனோடு சேர்ந்து ஐவரானோம். இன்று முதல் சுக்ரீவனான நீயும் எனக்கு ஒரு சகோதரனே. இன்று முதல் தசரத சக்கரவர்த்திக்கு ஆறு புதல்வர்கள், நாம் ஆறு சகோதரர்கள் என்று சொல்லி சுக்ரீவனுக்கு அபயம் கொடுக்கிறார். தேவர்கள் பூமாரி பொழிய வானர வீரர்களின் ஆரவாரத்தோடு ராமலக்ஷ்மணர்கள் ஹனுமனோடு சுக்ரீவன் இருக்கும் குகைக்கு செல்றா. சுக்ரீவன் தன்னுடைய குகையில் ராமலக்ஷ்மணர்களுக்கு காய் கனிகளோடு விருந்தளிக்க ராமனோ வாலி இருக்கும் இடத்தை காட்டு, அவனை கொன்று உனக்கு முடிசூட்டுகிறேன் என்று சொல்லி அவனிடம் உறுதியளிக்கிறார். சுக்ரீவனுக்கு அபயமளித்து வாலியை வதம் செய்வது பற்றிய குறிப்புகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.